வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர வந்திருக்கிறது. அந்த நிகழ்வோடு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதியில் இருக்கும் காற்று சுழற்சியோடு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டிருந்த நிகழ்வு விடுபட்டு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு மீண்டும் தெற்கே நகர்ந்து நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலத்தீவுக்கு மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவும், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று வெயில் வந்த பிறகு தென் மாவட்டங்கள் உள்பகுதியில் ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மழை கிடைத்ததை விட இன்று ஜனவரி இருபதாம் தேதி அதில் பாதி மழை கூட இன்று கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று ஜனவரி இருபதாம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், சீர்காழி இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரம், மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு வடக்கு புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை எந்த இடங்களுக்கு மழை விலகி நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ராமநாதபுரம் இந்த இடங்களில் காலை நேரங்களில் காலை பத்து மணிக்கு பிறகு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி தெற்கு பகுதி, திண்டுக்கல், மதுரை, தேனி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த சுற்று வட்டாரங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது என்று. மேலும் தேனி, விருதுநகர் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மதியம் மாலை நேரங்களில். மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகருக்கு வடக்குள்ள மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவும், விருதுநகருக்கு தெற்குள்ள மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபதாம் தேதி. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மாலைக்கு பிறகு சற்று மேற்கே வரும் என்பதால் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இரவு நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை தொடர்ந்து பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில், இரவு நேரங்களில் பனிப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதி வரை தமிழகத்தில் தொடர்ந்து இரவு நேரங்களில் பனிப்பொழிவாகவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலவும் நிகழ்வு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மாலைக்கு பிறகு இலங்கைக்கு தெற்கு பகுதி வரை மேற்கு நோக்கி வந்து மீண்டும் தெற்கே நிலநடுக்கோட்டு சென்று மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து வரும் என்பதால் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகுதான் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு வங்கக்கடலுக்கு உயரழுத்தம் வர இருக்கிறது. இதன் காரணமாக நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமடைய போகிறது, ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு தீவிரமடைந்து வருமா அல்லது அந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல சுழற்சியாகவோ இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாகவோ அல்லது தமிழகம் ஊடாக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று தமிழகத்தில் தரைக்காற்று பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடலில் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரி கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் காற்றின் வேகம் மேலும் குறைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. நாளை மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை இதே அளவு காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி இருபதாம் தேதி காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும், நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், மீண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதற்கு இடையே ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை குமரிக்கடலில் இன்று ஜனவரி இருபதாம் தேதியை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஒரு மூன்று நாட்கள், மன்னிக்கணும், ஒரு நான்கு நாட்கள் மட்டுமே காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். அதாவது நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீண்டும் அச்சுறுத்தும் வகையில் குமரிக்கடலில் காற்றின் வேகம் இருக்க என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலை கடல் அலையை பொறுத்தவரை இன்று ஒரு நாள் மட்டுமே குமரிக்கடலில் அதிகபட்சம் இரண்டு முதல் இரண்டரை மீட்டர் வரை கடல் அலை சற்று உயர்ந்து வரும் சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது குமரிக்கடலை பொறுத்தவரை. மேலும் இலங்கை கிழக்கு பகுதி இன்று ஜனவரி ஜனவரி இருபதாம் தேதியை பொறுத்தவரை கிழக்கு பகுதி கா கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது.
இன்று இருபத்தி.
இரண்டு முதல் இரண்டரை மீட்டர் வரை கடல் அலை சற்று உயர்ந்து வரும் என்பதால் கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் கடல் அலை படிப்படியாக சீற்றம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை கிழக்கு பகுதி மீனவர்களுக்கு மீன்பிடிக்க நாளை முதல் சற்று சாதகமான சூழலாக முக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.